மௌனம் பேசும் மழை நேரம், மலர்கள் பேசும் காதல் பேரம், மனதில் தோன்றும் நினைவு தேகம், மயக்கும் உனது விழி மேகம். கடும் சுடர் நீயே, காலை சுவாசத்தில் நின்றாயே, சிந்தை முழுக்க சிறிய இசைதான் நீ, சிறகடிக்கும் சிந்தனையில்தான் நான். வார்த்தைகள் ஓடும் வழி நீயே, வானவில் போல விழி கொண்டாயே, வெண்ணிற வானம் உன் சாயலில், வெண்பனி போல என் கண்ணில். தென்றல் துளியாய் தொட்டுச் சென்றாய், தீண்டல் இன்றி நெஞ்சில் நின்றாய், தேடிக்கொண்டேன் இது கனவோ கனவா? ஒரு வழியாய் தேடல் முடிந்ததே, அட இதுவும் கனவா? உன் முகம் கண்டபின் என் மனம் கண்டபடி உளறுகிறது. இதழில் புன்னகையின் சாரல் வீசுகிறது, என் மனதில் ஏக்கத்தின் தூறல் போடுகிறது. தயவு செய்து என் முன்னால் மட்டும் புன்னகைக்காதேடி பூவே. ஏனெனில், உன் புன்னகை மனநலத்திற்கு தீங்கானது. அது என் இதயத்தை பாதிக்கிறது.